தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று நாள் பயணமாக இலங்கை வந்திருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீளவும் இந்தியாவுக்கு சென்றிருக்கின்றார். அவருடைய பயணம் இனிதே நிறைவடைந்திருக்குது. சரி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எதற்காக இலங்கைக்கு வந்தார் என்று கேட்டால், சில பல நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்கும் சில ஒப்பந்தங்களில் கைச்சாத்திடுறதுக்கும் இரு நாட்டுகளுக்கும் இடையிலான பரஸ்பர உறவை வந்து வளர்க்கிறதுக்காகவும் வந்திருப்பார் என்று சொல்லி நாங்கள் பொத்தம் பொதுவாக சொல்ல முடியும், மேலோட்டமாக சொல்ல முடியும். அதே நேரம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்தியாவுக்கு போன சந்தர்ப்பத்தில் வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை இலங்கைக்கு வர சொல்லி உத்தியோகபூர்வமாக ஒரு அழைப்புண்டு விடுத்திருந்தவர். எனவே அந்த அழைப்பை ஏற்று அதற்கு ஒரு மரியாதை கொடுக்கும் விதமாக இந்திய பிரதமர் வந்திருக்கலாம் என்று சொல்லி கூட நாங்கள் சொல்லலாம். இதெல்லாமே வந்து மேலோட்டமாக வெளிப்பார்வைக்கு எங்களுக்கு தெரிகிற காட்சிகள். ஆனால் விஷயம் என்னன்னு சொன்னா, விஷயம் அது இல்லை. இந்திய பிரதமர் இலங்கைக்கு வந்திருந்த நேரத்தில் நேற்று சனிக்கிழமை ஏழு விதமான ஒப்பந்தங்கள்ல வந்து கைச்சாத்திடப்பட்டது. அந்த ஏழு விதமான ஒப்பந்தங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, சம்பூர்ல வந்து மின் நிலையம் அமைக்கிறது, திருகோணமலையை வந்து எனர்ஜி ஹப்பாக மாத்துறது, சில பல நலத்திட்டங்கள், சுகாதாரம், மருத்துவத்துறை என்று சொல்லி நிறைய ஒப்பந்தங்கள் இருக்கு தானே. அதுல அது எல்லாத்தையும் தூக்கி ஒரு ஓரமாக வையுங்கோ. மிக முக்கியமான ஒப்பந்தமே இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் தான். இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் சைன் வைக்கிறது தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய பிரதானமான நோக்கமாக இருந்தது. அந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் அப்படி என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி முழுமையான தகவல்கள் இதுவரைக்கும் வெளிவரையில, இனியும் வெளிவர மாட்டுது. ஏன்னு சொன்னால் அது பாதுகாப்போட சம்பந்தப்பட்டது, எல்லா விஷயங்களும் வெளியில கசிய மாட்டுது. ஆனா மேலோட்டமாக இரண்டு நாடுகளும் என்ன சொல்லுது, இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர ஒத்துழைப்பு உடன்படிக்கை, இரண்டு நாட்டு பாதுகாப்பிலையும் வந்து இரண்டு தரப்பும் வந்து இணைந்து செயல்படுதல், கடலிலும் தரையிலும் மற்றும் புலனாய்வு தகவல்களை பரிமாறுவதிலும் என்று சொல்லி இரண்டு நாடுகளுக்கும் இடையில பரஸ்பர பாதுகாப்பு உடன்படிக்கை நாங்கள் போட்டிருக்கிறோம் என்று சொல்லி தான் சொல்ல முடியுமே தவிர, அதுல இருக்கிற ஏனைய விஷயங்களை வந்து யாருமே வெளியில சொல்ல போறது இல்லை. உண்மையிலேயே இந்திய பிரதமருடைய இலங்கை வருகைக்கான பிரதானமான காரணமுமே அந்த பாதுகாப்பு உடன்படிக்கை தான். இப்ப போடப்பட்டிருக்கிற இந்த பாதுகாப்பு உடன்படிக்கை வந்து ஐந்து வருடங்களை கொண்டது, ஐந்து வருட காலப்பகுதியை கொண்டது. இதுல வந்து இரண்டு தரப்புகள்ல யாராவது ஒரு தரப்பு அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியில போகணும் என்று விரும்பினா மூன்று மாசத்துக்கு முதலே தகவல் சொல்லி போட்டு அறிவிச்சு போட்டு பிறகு அதிலிருந்து வெளியேறலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியான ஒரு ஏற்பாட்டோட அந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. சரி, இப்ப வந்து இந்த உடன்படிக்கையை போட வேண்டிய காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா, நாங்கள் இதை வந்து கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். உங்களுக்கு தெரியும், இலங்கையில வந்து இந்தியாவுக்கு தெரியாமல் இந்தியாவுக்கு தெரியாமல் இலங்கையில ஒரு குண்டூசி கூட கீழே விழ முடியாது. இது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அதுதான் நிலப்பாடு. இந்தியாவுக்கு தெரியாமல் இந்தியாவுக்கு மூடி மறைச்சு இலங்கையில எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. மிக முக்கியமாக பாதுகாப்பு சம்பந்தமாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. எனவே இலங்கையில் எடுக்கப்படுற எல்லா முடிவுகளும் இலங்கையில செய்யப்படுற எல்லா நடவடிக்கைகளும் இந்தியாவால கூர்ந்து கவனிக்கப்படும். இலங்கையில செய்யப்படுற ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்தியாவினுடைய தேசிய நலனுக்கு, தேசிய பாதுகாப்புக்கு எதிராக இருக்குதான்னு பார்ப்பாங்க. எதிராக இல்லை என்று சொன்னால் ஓகே, ஏதாவது ஒரு விஷயம் வந்து எதிராக நடக்குது என்று சொன்னால் அதை வந்து இந்தியா தடுத்து நிறுத்தும். இவ்வளவுதான் சிம்பிளான விளக்கம். அதாவது இலங்கையில வந்து ஒரு குண்டூசி வந்து கீழே விழுது, அது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று சொன்னா இந்தியா அதை தடுத்து நிறுத்தும். அச்சுறுத்தல் இல்லை என்று சொன்னா அதை கண்டும் காணாம விடும், அவ்வளவுதான். அதனால வந்து இலங்கையில எவர் ஜனாதிபதியாக வந்தாலும் எந்த அரசாங்கம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களால ஒரு அளவுக்கு மேல எதையுமே செய்ய முடியாது. அதாவது இந்தியாவை மீறி எதுவுமே செய்ய முடியாது. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. இந்தியாவுக்கு தெரியாமல் இந்தியாவை மீறி அவர்களால் செய்ய முடிஞ்ச ஒரே ஒரு வேலை, இலங்கையில ஆட்சியில் இருந்தவர்களால் செய்ய முடிஞ்ச ஒரே ஒரு வேலை லஞ்ச ஊழல் செய்கிறது மட்டும்தான். அதனால தான் அதை வந்து சீரும் சிறப்புமாக கடந்த காலங்களில் செய்து கொண்டு வந்தவே. இதுக்கு காரணம் இலங்கையினுடைய அமைவிடம், இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கிறதான் காரணம். எனவே ஒரு பெரிய நாட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய நாடு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பெரிய நாட்டினுடைய நலன்களில் வந்து அந்த சிறிய நாடு ஆட்டோமேட்டிக்காக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும். அந்த சிறிய நாட்டில் நடக்கிற எல்லா விதமான நன்மை தீமைகளையும் வந்து அந்த பெரிய நாடு கண்காணித்து கொண்டே இருக்கும், அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்து கொண்டே இருக்கும். சரி, இப்படியான ஒரு பேக்ரவுண்டில் இப்போ இலங்கையில் ஆட்சியில் இருக்கிறது யாரு? என்பிபி என்று சொல்லி பேரை மாத்தினாலும் அடிப்படையில் அவியல் ஜேவிபி தானே. ஜேவிபின்றது இலங்கையிலேயே இந்தியாவுக்கு எதிரான அதிகளவு வெறுப்புணர்வும் அதிகளவான பிரச்சாரங்கள் செய்ததும் வந்து ஜேவிபி தான். இலங்கையில ஒரு தரப்பு வந்து இந்தியாவை கடுமையாக எதிர்த்தது என்று சொன்னா அது ஜேவிபி தான். அவர்களை மிஞ்சித்தான் மற்றாக்கள். அப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல அவர்களே ஆட்சிக்கு வந்திருக்கும் போது அவர்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க வேண்டிய தேவை, அவர்களை வந்து அடக்கி ஒரு கண்ட்ரோலுக்குள்ள வச்சிருக்க வேண்டிய தேவை இந்திய அரசாங்கத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்தது. அது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் தெரியும். தாங்கள் வந்து எதிர்க்கட்சியாக இருக்கும் போதோ அல்லது ஆட்சியில இல்லாத போதோ என்னென்ன கோஷங்கள் எல்லாம் போட்டோம், எப்படியான நிலப்பாட்டில் இருந்தோம், அதே நிலப்பாட்டோட ஆட்சியில வந்து இருக்க முடியாது. அந்த நிலப்பாட்டில் இருந்து கொண்டு ஆட்சி செய்யவே முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆட்சி செய்யலாம், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு இந்தியா ஏதாவது செய்தங்களை கலைச்சி விட்டுருமன்றது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் தெரியும், அந்த கட்சிக்கும் நல்ல வடிவா தெரியும். அதனால தான் அவர்கள் பெற்றுமளவில் பெற்றுமளவில் வந்து தங்களை மாற்றிக்கொண்டார்கள். எல்லாரும் சொன்னது இது பழைய ஜேவிபி இல்லையே அல்லது பழைய என்பிபி இல்லையே, எல்லாம் புதுசா இருக்கு, வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி இப்ப எல்லா ஊடகங்களையும் வந்து எழுதப்படுது. அதுக்கான காரணம் வந்து அவர்கள் வந்து தங்களை முற்றுமுழுதாக மாற்றி விட்டார்கள். அப்படி மாத்தாட்டி இலங்கையில வந்து ஆட்சியிலேயே இருக்க முடியாது. அதை வந்து இந்தியா என்ன பாடுபட்டாலும் அவர்களை ஆட்சியிலிருந்து கலைக்கும் என்றது ஜனாதிபதிக்கும் தெரியும், அந்த ஆட்சியில் இருக்கிற மற்ற எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் எடுத்த எடுப்பிலே வந்து இந்தியா அந்த பக்கம் அவர்கள் சாய்ந்தவர்கள். இப்ப இந்தியாவா சைனாவா வரும்போது ரெண்டு தரப்பையும் வந்து நாங்கள் சரிசமமாக கையாளுவோம், நாங்கள் அந்த பிரச்சனைக்குள்ளேயே போக மாட்டோம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்ற அண்டே சொல்லி போட்டார், நாங்கள் இந்த பிரச்சனைக்குள்ள போக மாட்டோம், இரண்டு நாடுகளும் எங்களுக்கு நட்பு நாடுகளான் என்று சொல்லி கதையை முடிச்சிட்டு அதுக்கு பிறகு தன்னுடைய முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியாவுக்கு தான் போனவர். அதுக்கு பிறகுதான் சைனாக்கு போனவர். என்ன பிரச்சனை சொன்னா, சைனாக்கு போயிட்டு நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டு நிறைய காசுகள் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்தவர். அப்ப இந்தியா சும்மா இருக்குமா? இல்ல. இந்தியா வந்து ஏதோ ஒரு வகையில வந்து அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த அரசாங்கத்தை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க வேண்டிய தேவை இந்தியாவுக்கு இருக்குது. ஒரு நாடு வந்து ஒரு பெரிய நாடு வந்து சிறிய நாட்டை வந்து பல வழிகளில் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கும். ஒன்று வந்து வெரட்டி மிரட்டி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கும், தன்னுடைய படைப்பலத்தை காட்டி வெரட்டி வச்சிருக்கும், அது முதலாவது. ரெண்டாவது வந்து ஒப்பந்தங்கள் போட்டு அந்த ஒப்பந்தங்கள் வாயிலாக வந்து ஒரு கண்ட்ரோலில் வச்சிருக்கும். மூன்றாவது வந்து நிதி உதவிகள் செய்து காசு அள்ளி கொடுத்து அதன் மூலம் ஒரு வகையான கண்ட்ரோலை வந்து எடுத்துக்கொள்ளும். அடுத்தது வந்து உள்நாட்டில் வந்து ஏதாவது கலவரங்கள், ஏதாவது பயங்கரவாத தாக்குதல்களை கிண்டி விட்டு தூண்டி விட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அதன் மூலம் அடிபணிய வைக்கும். இந்த மாதிரி நிறைய தந்திரோபாயங்கள் இருக்குது ஒரு பெரிய நாடு சிறிய நாட்டை வந்து அடக்கி ஆள்றதுக்கு அல்லது கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிறதுக்கு. இந்த முறை இந்தியா கையில் எடுத்த ஆயுதம் இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம். இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் சைனை வச்சு போட்டு அதை நடைமுறைப்படுத்தி அதன் மூலம் இலங்கை அரசாங்கத்தை ஒரு கட்டுப்பாட்டுகளை வச்சிருக்கணும். இதுதான் இந்தியாவினுடைய பிளான். இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் என்னதான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து அன்பாக வரவேற்று அவருக்கு வந்து உயர்ந்த விருதுகள் எல்லாம் கொடுத்து அவரை நல்ல வடிவாக கௌரவப்படுத்தினாலுமே கூட ஜேவிபியில் இருக்கக்கூடிய சில பழைய உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள் வந்து இதில் பெரிய அளவில் சந்தோஷம் இல்லை. அவர்கள் இந்த நிகழ்வுகளுக்கு வெளியில கலந்து கொள்ளவும் இல்லை, அவர்கள் வெளியில தலைக்கருப்பு காட்டவும் இல்லை. அவர்கள் இப்போவும் அதே மென்டாலிட்டியோட தான் இருக்கணும், இந்தியாவுக்கு எதிரான அதே நிலப்பாட்டெலாம் இருக்கணும். ஆனால் என்ன செய்யறது, வேற வழி இல்லாமல் நாங்கள் ஆட்சியை பிடிச்சிட்டோம், நாங்களாம் ஆட்சியில் இருக்கிறோம்ன்றதுக்காக வெளியில காட்டிக்கொள்ளாமல் இருக்கணுமே ஒழிய மற்றும்படி அந்த உணர்வோடு தான் இன்ற வரைக்கும் இருக்கணும். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்று இப்போ ஆறு மாசம் முடிஞ்சது. இந்த ஆறு மாசம் சென்ற பிறகும் கூட இலங்கையினுடைய ஆயுதப்படையை, அதாவது முப்படையினர், போலீசார் மற்றும் சகல விதமான படைப்பிரிவையும் தன்னுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்களை எடுத்துட்டாரா என்று கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னுமே வந்து ஜனாதிபதி அவர்களுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள வராமல் ஆயுதப்படையில வந்து ஆக்கள் இருக்கிறோம். இதை வந்து அண்மையில நடந்த ஒரு கூட்டத்துல வந்து ஜனாதிபதி அவர்களே ஒத்துக்கொண்டவர். எண்பத்தி நாலாயிரம் போலீஸ்ல வந்து நாலாயிரம் போலீசார் வந்து இன்னுமே வந்து சரியில்லை, எண்பதாயிரம் போலீசார் ஓகே, நாலாயிரம் போலீசார் ஓகே இல்லை என்று சொன்னதனுடைய அர்த்தம் வந்து அவர்கள் இன்னும் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள்ள வரையல. அதனால தான் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வரையக்குள்ள அவருடைய முழுமையான பாதுகாப்பு இலங்கை அரசாங்கத்தை நம்பி கொடுக்கப்படையல. அது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்கெல்லாம் இருந்தது. பிரதமருடைய தனிப்பட்ட பாதுகாப்பு பிரிவினர் அது வெளியில தெரிஞ்சது, வெளியில தெரியாம இன்னும் நிறைய ஏற்பாடுகள் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இந்திய புலனாய்வு பிரிவாலையும் இந்திய இராணுவ பிரிவாலையும் வந்து செய்யப்பட்டதுக்கு காரணம் வந்து இலங்கை இராணுவத்தையோ அல்லது இலங்கை அரசாங்கத்தில் இருக்கிற ஏனைய ஒரு சில ஆட்களையோ வந்து முழுமையாக நம்பாததான் காரணம். அதாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கைக்கு வராக்கு முதலே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முதலே இந்தியாவிலிருந்து சிறப்பு படையினர் வந்து பல்வேறு இடங்களில் பல்வேறு சோதனைகளை மேற்கொண்டு பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இன்னன்னார் கலந்து கொள்ளணும், இன்னன்னார் கலந்து கொள்ளக்கூடாது, இந்த இடத்துல வந்து இன்னார் வரணும், இப்படி நடக்கணும், இப்படி செய்யணும்னு சொல்லி சகல ஏற்பாடுகளையும் செய்தது அவர்கள்தான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நேற்று முந்தினால் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பிரதமருடைய பாதுகாப்பு அணியினர் வந்து எல்லாரையும் எல்லாரையும் சந்தேக கண் கொண்டு பார்த்த மாதிரியே எல்லா இடம் பார்த்து கொண்டு அது ஒரு ஒரு விதமான ஒரு பதட்டமாக இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் அவ்வளவு உச்சக்கட்ட விழிப்புணர்வாக இருந்ததுக்கு காரணம் வந்து இலங்கையினுடைய இராணுவத்தினரையோ இலங்கையினுடைய பாதுகாப்பையோ வந்து இந்தியா முழுமையாக நம்பேல் என்றதுதான் அதனுடைய அர்த்தம். இதுக்கு ஒரு வரலாற்று காரணம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு தாக்குதல். அப்ப இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி இலங்கைக்கு வந்தபோது ஒரு கடற்படை சிப்பாய் ஒரு ஆள் வந்து அவருக்கு துப்பாக்கி பிடியால வந்து அடித்தது. அந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுல என்ன வேடிக்கை என்று சொன்னால், அவர் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்திருக்கிற ஒரு பத்திரிகைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கார். அந்த துப்பாக்கியால தாக்கின அந்த கடற்படை வீரர் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்கார். அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கார். அந்த பேட்டியில முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ் காந்திக்கு நீங்க அடிச்ச நீங்க தானே துவக்கால, அதுக்காக நீங்கள் கவலைப்படுறீங்களான்னு கேட்டபோது இல்லை இல்லை நான் அதுக்கு கவலைப்படவே இல்லை என்று சொல்லி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வெளிவந்திருக்கிற ஒரு ஆங்கில பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார் அந்த கடற்படை சிப்பாய். இதனுடைய அர்த்தம் என்ன? இன்ற வரைக்கும் அவர் தான் செய்தது சரி என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த கோபம் வந்து நியாயமானதுன்னு தான் சொல்லி கொண்டிருக்கார். எனவே இவரை கொண்டு வந்து இப்ப பாதுகாப்பு படையில விட்டா இவர் திருப்பி ஒருக்கா தாக்கத்தான் செய்வார், ஓம் தானே. எனவே இதே மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் அங்க நிறைய பேர் இருக்கணும். இது இந்திய அரசாங்கத்துக்கு நல்ல வடிவா தெரியும், நல்ல வடிவா தெரியும். அதனால தான் பிரதமர் மோடி அவர்களுடைய பாதுகாப்பை வந்து முழுமையாக தங்கள கட்டுப்பாட்டுக்களை வைத்திருந்தது இந்திய அரசாங்கம். எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்தியாவுக்கு தெரியாமல் இலங்கையில ஒரு குண்டூசி கூட கீழே விழ முடியாது. இது யாருக்கு நல்லா தெரியுமோ இல்லையோ, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு நல்ல வடிவா தெரியும். எனவே அவர் ஒரேடியாக போய் சைனாவோடையும் ஒட்ட முடியாது, ஒரேடியாக போயிட்டு இந்தியாவோடையும் ஒட்ட முடியாது. இந்த ரெண்டு தரப்பையும் வந்து சமாளிச்சு கொண்டு ஒரு வகையில சொல்ல போனா கத்திக்கு மேல நடக்கிற மாதிரி தான் இந்த ஆட்சியை கொண்டு போக வேண்டியிருக்குது. எனவே இந்த ஒரு சிக்கலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறார் என்றது எங்களுக்கு விளங்குது. எனவே இதை தெரிஞ்சு வச்சுக்கொண்டு இதுக்கேற்றபடி ஆட்சியை கொண்டு போனால் மட்டும்தான் அவர் நினைச்ச விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். எனவே இந்திய பிரதமருடைய இலங்கை பயணத்துக்கான பிரதானமான காரணம், உண்மையான காரணம், மூல காரணம் அங்க இருக்கிற நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைப்பதற்காகவோ அல்லது ஒப்பந்தங்களை கைச்சாத்து போடுறதுக்காகவோ அல்லது அனுராதபுரம் சென்று மகாபோதியை வணங்குவதற்காகவோ அல்ல. மாறாக இந்த ஐந்து வருட பாதுகாப்பு ஒப்பந்தம் தான் எல்லாத்துக்குமான அடிப்படை ஆகும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.